நண்பர்களே ஒரு முக்கியமான நாள் இன்றைய நாள் உலகமே வந்து வியந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தை உற்று கவனித்துக் கொண்டிருந்த நாள் இன்றைய காலை பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது உலகம் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களும் இந்த முதலமைச்சர் என்ன சொல்ல இருக்கிறார் இந்த நிதிநிலை அறிக்கையில் என்ன விதமான செய்திகள் அறிவிப்புகளெல்லாம் வெளியேற இருக்கின்றன என்பதை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நேத்தே ஆரம்பமாயிருச்சு ஒரு மிருகக்காட்சி சாலையில் ஒரு புலி பார்வையாளர் ஒருத்தரை ஒரே அட்டி அடித்து சாகடிச்சிருச்சு இந்த குரங்கு வந்து மெதுவாக அந்த புளிக்கிட்டானே எதுக்குண்ணே அவனை கொன்னீங்க பார்வையாளனே அப்படின்னு கேட்டுச்சு ஒரு குரங்கு நீ சும்மா உனக்கு தெரியாது அப்படின்னுச்சு புளி என்ன நடந்துச்சு சொல்லுங்கண்ணே என்ன அவன் வந்து மூணு மணி நேரமாக என்னையை உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான் பார்வையாளர்கள்னால் பார்க்கத்தானே செய்வாங்க அதுக்கு ஏன் அடித்து கொன்னேன்னு பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருந்தான்னா விட்டுருப்பேன் கடைசியாக கிளம்பும் போது சொன்னான் அடேங்கப்பா எவ்வளவு பெரிய பூனைன்னு சொன்னான் பாத்தியா விடுவனா உட்டே அட்டி ரூ அப்படின்னு ஒரு சுளியை போட்டார் பார்த்தீங்களா இன்றைக்கி உலகமே வந்து அரண்டு போய் கிடக்குது என்னடா அது புதுசாக ஒரு சின்னம் ஒரு தமிழிலே ஒரு சின்னம் ரூ என்கிற ஒற்றை சுழியிலேயே எல்லாத்தையும் மிரட்டி உருட்டி பதற வச்சு பரபரப்பில் அலற வச்சு என்ன மாதிரி விந்து நடந்துருக்கு நடந்திருக்கு பாருங்க இதுதான் வந்து தமிழகம் இதுதான் முதல்வர் ஸ்டாலின் இதுதான் நம்முடைய தளபதிங்கிறது ரொம்ப ஆச்சரியம் பிள்ளையா சுழி போட்டால் வந்து பக்தியும் பாதுகாப்பும் கிடைக்கும்னு சொல்லி எல்லாரும் போடுவோம் இப்போ ரூ அப்படின்னு போட்டு தமிழ்நாடுன்னு போட்டோம்னா ஏ அப்பா என்னையா அது அது சின்னமா அது தமிழ் எழுத்தா கல்வெட்டில் இருக்கா உலகம் பூரா ஆராய்ச்சி பண்ண தொடங்கிருச்சு வேற ஒன்றும் இல்லை ரெண்டாயிரம் கோடி தரமாட்டோம்னு தானே சொல்கிறேன் என்னுடைய நிதியை நானே பார்த்து கொள்ளுகிறேன் அதை வைத்து நானே சமாளித்துக் கொள்வேன் என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பை பார்த்துக்கொள்வதற்கு எனக்கு தெரியும் நான் தமிழகத்து முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் மிக்க ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம் நமக்கே பதறுது என்னடா அது இப்படி பண்ணுறானுங்களே ரெண்டாயிரம் கோடினா லேஸ் ஆவாருக்கு அது நம்ம கொடுத்த காசு நம்முடைய வரிப்பணம் நம்முடைய வரிப்பணத்தை வாங்கி திருப்பி கொடுக்கணும் அவ்வளவுதான் வேற ஒன்றுமே கிடையாது ஒரு ராஜா வந்து அவங்க சமயக்கட்டில் ஒரு கேட்ரிங் மாஸ்டரை அப்பாயின்ட் பண்ணார் காய்கறி நறுக்கி கொடுக்குறவர் அவர் என்னன்னா ரொம்ப திறமையாக காய்கறி நடுக்குவார் அதில் அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா அவர்கிட்ட ஒரு எலும் சம்பளத்தை கொடுத்தா ரெண்டாக கட் பண்ணி அப்படியே நல்லா நசுக்கி புழிவார் புழிவார்னா நல்லா புழிஞ்சிடுவார் அதுக்கப்புறம் யார் வந்து புழிஞ்சாலும் ஒரு சொட்டு சாறு கூட அதிலேருந்து வராது ரொம்ப ஆச்சரியம் பல பேர் போட்டிக்கு வந்தான் பைல்வான் வந்தான் மல்யுத்த வீரம் வந்தான் எல்லாம் வந்தான் புளிஞ்சு புளிஞ்சு பார்த்தான் எவனுக்கும் அவன் புழிஞ்சதுக்கு மேலே ஒரு சொட்டு கூட வரல பிரமாதம் அப்படின்னா போட்டி வேற அறிவிச்சிட்டார் ராஜா என்னுடைய சமயக்காரனோட சாயங்கால நேரத்தில் இந்த போட்டியிலையும் கலந்துக்குங்கன்னு எல்லாரும் வந்தால் முடியலை ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒருத்தன் வந்தான் நான் கலந்துக்கலாமான்னு வா அப்படின்னு அங்கே அரச வேலை கூட்டினாங்க திருப்பி அதே எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி கொடுத்தாங்க அவன் புழிஞ்சு எல்லா சாரும் எடுத்தாச்சு இந்த அவன் கையில்ண்ணான் இந்த வந்தா புதுசா அவன் அப்படியே நசுக்கி ஆறு சொட்டு சாரை புழிஞ்சு விட்டான் டே இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாது செஞ்சுட்டியே ஆடுறா நீ எங்கே இருந்துடனா நான் அந்த மத்திய வரி விதிப்பு அலுவலகத்துலேருந்து வர்றேன் எங்கேருந்து எப்படி வரியை விதிச்சா எப்படி சாறு புழியும் முடியும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீ சாறு புழிஞ்சு வாங்கின வரியை அது இருந்து வாங்கின வழியை எங்களுக்கே கொடுக்க முடியலேண்ணா இது எந்த ஒரு நியாயம் அப்படிங்கிறதான கேள்வி அதைத்தானே கேட்குறோம் அதைத்தானே கேட்குறோம் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நண்ணயம் செய்துவிடல் நீ அப்படி நான் இப்படி சொல்றேன்னு ஒரு ரூன்ற வார்த்தையை போட்டு மனதளவில் பெரும் பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்களே இதுதான் பெரிய சாதனை அதுதான் திருக்குறளை மேலும் நாற்பத்தி மொழியில மொழிபெயர்த்து பைபிளுக்கு அடுத்தபடியாக ஐநா சபை அங்கீகரித்திருக்கிற நூத்தி தொண்ணூத்தி மொழி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே இலக்கியம் தமிழ் இலக்கியம் அது நம்முடைய திருக்குறள் இலக்கியம்னு கொண்டு வந்து நிப்பாட்டாங்க இதை விட வேறு என்னெங்க சாதனை வேணும் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் ஆழ்வதற்கு மும்மொழி திட்டம் இருமொழி திட்டம்னா ஐயாவும் சொன்னாங்க எல்லாரும் பேசுனாங்க பேசும்போதே நமக்கு ரத்தம் அப்படியே கொதிக்குது ஏன் அப்படி என்ன ரெண்டு மொழி மூணு மொழின்னா என்ன இந்தியாவாக படிக்க சொல்கிறாங்க மற்ற லாங்குவேஜ் படிக்க சொல்கிறாங்க அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஏதாவது ஒரு வழியில் வந்து அது அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கோம் ஏன் தமிழ் மட்டும் படிப்போம் ஆங்கிலத்தையும் படிக்கிறோம்னு தான் சொன்னோம் தமிழை மட்டும் ஏப்பா சிறப்பாக பிடிச்சிட்டு தொங்குறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க எல்லோரும் கேட்குறாங்க ஒன்று வேணாம் நம்முடைய இந்த இப்போ கலைஞர் நகர் பஸ் ஸ்டிப்போ இருக்குது காலையிலேருந்து நேற்று இருந்து அவர் தான் நம்ம கதிரேசன் சில பேரை மனசுக்கு விருப்பமானவங்கள ஒரு தடவை பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் அவங்களாவே தெரியுமா தொல்காப்பியர் சொல்கிறார் நோக்குவையெல்லாம் அதையே போகிறனு நான் இந்த பக்கம் போகிறப்பெல்லாம் எனக்கு கதிரேசனாக தெரியுது யாரை பார்த்தாலும் வளர்த்தியாக கருப்பாக யார் இருந்தாலும் கதிரேசனாவே தெரியுது அவர் அந்த டிப்போவை பற்றி சொன்னார் அந்த டிப்போவில் போய் நின்றுக்குங்க இப்போ போய் நில்லுங்க மக்கள் கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் இருக்கான் நின்றுக்கிட்டு டே தமிழ் அப்படின்னு கூப்பிடுங்க கூப்பிட்டிங்களானே அப்படின்னு ஒரு நாலு பேர் திரும்புவான் இங்கே அதே இது வந்து நீங்கள் சென்னையில் பாரிமுனையில் போய் நின்றுக்கிட்டு தமிழ்னு கூப்பிடுங்க நாலு பேர் திரும்ப நாலு பொம்பளைப்பில் கூட திரும்பும் என்னண்ணா கூப்பிட்டீங்களா நான் தமிழ் செல்வினா அப்படின்னு அது சொல்லும் நான் இப்போ ஒரு சவால் விடுறேன் நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத்தை பிரயாக்ராஜ்னு மாத்தியாச்சு இப்ப பிரயாக்ராஜ் இப்போ அங்க நின்றுக்கிட்டு ஏன் இந்தின்னு யாரையாவது கூப்பிட்டு பாருங்க கூப்பிட்டீங்களான்னு யாராவது திரும்பினான்னா நான் என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன் ஒன்று வேணா நம்ம திருவனந்தபுரத்துக்கு போங்க ஏ மலையாளம்னு கூப்பிடுங்க யாரும் திரும்ப மாட்டான் இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் மலையாளம்ன்ற பேர் கூட வைப்போம் ஹைதராபாத்துக்கு போங்க தெலுங்குன்னு கூப்பிடுங்க யாரும் திரும்ப மாட்டான் தமிழ்நாட்டில் தமிழன் மட்டும்தான் தன்னுடைய பெயரின் பெயராக உயிரின் பெயராக தன்னுடைய மொழியின் பெயரை வைத்திருக்கிறான்னு கேட்கும்போது தமிழங்கள் உயிருக்கு மேலியா உயிருக்கு நேரியா அப்போ அப்படி ஒரு கேள்வி இன்னைக்கு பட்ஜெட்டை கேட்க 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 துள்ளி குதித்தோம் ஒரு கிரிக்கெட் பார்க்குற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஒவ்வொரு அறிவிப்பையும் பார்க்க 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 ரொம்ப அழகாக இன்னுயிர்காப்பம் நான் நமக்கு நாமே வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படிங்கிற திட்டம்லாம் நம்முடைய அமைச்சர் பெருந்தகை தொடங்கி வைத்திருக்கிற அவருடைய வழிகாட்டுதலே மேலாண்மையிலே நிர்வாகத்தின் கீழே நடக்கக்கூடிய மிகச்சிறந்த திட்டம் அது நமக்கு நாமே நாற்பத்தெட்டு மணி நேரம்ங்கிறதுனா ரொம்ப ஆக்சிடென்ட் நடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை அதை சரி செய்து கொள்வதற்கு அதை சரி செய்து அவர்களை சரி செய்து அனுப்புவதற்கு அரசாங்கம் தயாராக இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா பல பேர் போட்டு போயிடுவான் இப்போ அதில் நாற்பத்தெட்டு இந்த பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்க கவலைப்படாத கொண்டு போய் சேர்த்துரு எவ்வளவு ஐநா சபை விருது வழங்கி இருக்கிறது நம்முடைய அமைச்சர் பெருந்தகை வழங்கி இருக்கிற அந்த அற்புதமான திட்டத்திற்கு ரொம்ப அருமையான திட்டம் ஒருத்தன் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான் ஜட்ஜி கேட்டாரு பண்ணது பண்ண ரோட்ல போய்கிட்டு இருந்த ஒரு பெருங்கூட்டம் இந்த பக்கமா நின்னுச்சு ரைட் சைடில் கொண்டு போய் அதுக்குள்ள வண்டியை விடுவாங்க ஆள் இல்லாத பக்கம் வண்டியை விட வேண்டியதானேன்னு கேட்டாரு ஜட்ஜி ஆமையா ஜட்ஜையா நானும் வண்டி ஓட்டிகிட்டு தான் வந்தேன் திடீர்னு பிரேக் நிற்காமல் போயிடுச்சு இந்த பக்கம் ஒருத்தன் தான் போய்கிட்டு இருந்தான் இந்த பக்கம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் நின்றுக்கிட்டு இருந்தான் நானும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒருத்தனை ஏற்றி முடிச்சிருவோம்ட்டு போனேன் நான் ஏன் கெட்ட நேரம் என்ன பண்ணுறது நான் வண்டி போக போக அந்த ஒருத்தன் போய் அந்த கூடத்துக்குள்ளே பூந்துட்டான் இப்படி நான் பின்னாடியே போய் அடிச்சிட்டேன் தான் இப்படி ஆக்சிடென்ட் பண்ணுறவங்க இருக்கான் நாட்டில் இதெல்லாம் இல்லாமல் நம்மை பாதுகாப்பதற்கு அந்த இன்னியூர் காக்கிற திட்டம் என்பது அருமையான திட்டம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நம்மளை செய்வது ரொம்ப அற்புதமான திட்டங்கள்லாம் இன்னைக்கு அறிவித்திருக்கிற அன்பு சோலைன்னு ஒரு அருமையான திட்டங்க கேட்கும் போதே எனக்கு வயசாயிருச்சதுனால எனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ வயசாயிருச்சுன்னாவே ஒரு தனிமை வந்துடும் யாருமே இல்லையே அப்படின்னு ஒரு ஒரு வெறுமை வந்துடும் அதெல்லாம் என்ன பண்ணும்னா பகல் பொழுதில் இவங்கெல்லாம் சேர்ந்து கிராமங்களில் இருப்போம் சாவடி இருக்கும் சத்திரம் இருக்கும் உட்காந்து பேசுவாங்க நகரத்தில் எங்கே போகிறது அவர்கள் சந்தித்து உரையாடி கொள்வதற்கு ஒரு அற்புதமான இடத்தை ரெடி பண்ணியிருக்காங்க ரொம்ப அருமையாக வயசாகிட்டால் ஞாபக மருதி வந்துடும் ஒரு மூணு பேர் ஞாபக மருதி வந்துருச்சு மனோதத்துவ டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணுறாங்க எங்கள் லெவல் எப்படி இருக்குது ஞாபக மருதி லெவல் அந்த டாக்டர் என்ன பண்ணார் சைக்கியாட்ரிஸ்ட்டு அவர் கேட்டார் முதலை பார்த்து மூவேலா எத்தனை சிம்பிள் கொஸ்டின் பெருக்கல் வாய்ப்பாடு முவேல எத்தனை ஞாரு இரநூத்தி எழுபத்தி நாலுன்னா இந்த ஆள் ஓரம் நு ரெண்டாவது கூப்பிட்டான் முவேல எத்தனைன்னு கேட்டான் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நீ இந்த பக்க மணல்ண்ணா மூணாவது ஆளை கூப்பிட்டான் முவேளை எத்தனைண்ணா இருபத்தொன்றுண்ணா வெரி குட் பா எப்படியா நீ சரியா சொன்னேன்னு கேட்டான் அது வேற ஒன்றும் இல்லை இந்த இரநூத்தி எழுபத்தி நாலு சொன்னான்ல அதில் செவ்வாய்க்கிழமையை கழித்தேன் இருபத்தொன்று வந்துச்சுன்னா எவ்வளோ விவரமாக இருக்கான் அம்பாருங்க வயசாயிருச்சுன்னா அப்படியெல்லாம் வந்துடும் அவர்களுக்கு ஆதரவாக அப்படி அரவணைப்பாக கொண்டு வந்து வச்சு அவர்களுக்கு அன்பு சோலை என்கிற ஒரு திட்டம் அது எல்லா மூத்த குடிமக்களும் அளவாழவிக்கொள்வதற்கும் பரிமாறிக்கொள்வதற்கும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து கொள்வதற்கும் ஒரு அற்புதமான திட்டத்தை முதன்முறையாக நம்முடைய அரசு அறிவித்திருக்கிறது நண்பர்களே இப்போ வந்து தாயுமானவர் இந்த தலைப்பே அப்படிதான் தாயுமான தனிப்பெறும் தலைவன் என்கிற தலைப்பு தான் தாயுமானவர் திட்டம் என்பது பா பயங்கரமான திட்டம் திருச்சியில் இருக்கக்கூடிய தாயுமான சுவாமின்னு அவருக்கு பேரு சிவபெருமானுக்கு பேரு அவர் வந்து தாய் வருவதற்கு பதிலாக இவரே வந்து மகளுக்கு பிரசவம் பார்த்தவர் அப்படி ஒரு பக்தையினுடைய மகளுக்கு அந்த தாயுமானவராக திகழ்கிறார் அப்படின்னு ஒரு பையன் ஒரு பேக்கரியில் ப்ரெட்டு எடுத்துட்டான் திருடிட்டான் அவனை கொண்டு வந்து போலீஸில் ஒப்படைச்சு போலீஸ் கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டிட்டாங்க கோர்ட்டில் குற்றவாளி கூட்டில் அவரை நிற்க வச்சுருக்காங்க பத்து வயசு பையன் அவன்கிட்ட கேட்குறாரு யார் ஜட்ஜு நீ பிரெட்டு எடுத்தியான்னு கேட்குறாரு திருடுனியான்னு கேட்கல எடுத்தியா அப்படின்னாரு எடுத்தேன் அப்படின்னா தலையக்கல்ல போட்டுக்கிட்டேன் காசு கீசு கொடுத்துருக்கலாமே காசு இல்லை உங்கள் அப்பாட்டா சொன்னால் வாங்கி கொடுத்துருப்பாரு எங்கள் அப்பா எனக்கு இல்லை சரி அம்மா அம்மாவும் இருக்காங்க அவங்க வேலைக்கு போக முடியாது உடம்புக்கு முடியலை நீயாவது வேலைக்கு போயிருக்கலாமே போனேன் எங்கள் அம்மாவுக்கு ஒரு வாரம் உடம்பு முடியலன்னே வேலையை விட்டு நின்று அவங்களையும் நிறுத்திட்டாங்க அப்புறம் வேறு வழி இல்லை பசிக்குது அதனால் அது ஒரு பிரெட்டை எடுத்தேன் அப்படின்னா அப்படியா சரி உனக்கு அபராதம் விரிக்கணும் அதுக்கு முன்னாடி நான் என்னன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு எழுதுகிறார் ஜட்ஜு வேலை இல்லை தாய் வறுமையில் இருக்கிறாள் ஒரு பேக்கரிக்குள்ளே வந்து ஒரு பிரெட்டை எடுத்திருக்கான் அவ்வளோதான் இதுக்கு வந்து கோர்ட்டில் கொண்டு வந்து இவனுக்கு தண்டனை வழங்குங்கள்னு நிறுத்திருக்கீங்க முதல்ல அவன் திருடுனான்னு சொன்ன அந்த பேக்கரிக்காரன் இருக்கான்ல அவனுக்கு ஆயிரம் டாலர் அபராதம் அவனை கொண்டு வந்து கட்ட சொல்லுனார் இல்லைன்னா பேக்கரியை சீல் வச்சிருவினார் ஜேட்சி சரி அப்புறம் அவன் அதோடு விட்டுவிட்டு அதோடு நிறுத்தாமல் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சான்ல போலீஸ்காரங்களாவது அதை விட்டுருக்கலாம்ல கொண்டு வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சாங்கல்ல அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆயிரம் டாலர் அபராதம்னார் ஜட்ஜ் ரைட்டு இங்கே வந்தாச்சு கேஸு இப்படி ஒரு பையன் பத்து வயசுல இப்படி ஆதரவு இல்லாதனால திருட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் இதற்கு யார் பொறுப்பு பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் பொறுப்பு இதை நான் விட்னஸ் சாட்சியாக நின்று பார்த்து கொண்டிருக்கிற தீர்ப்பை எழுதுவதற்கு காத்திருக்கிற நானும் பொறுப்பு அதனால ஆளுக்கு பத்து பத்து டாலர் அபராதம் பையில இருக்கிறதா எடுத்துட்டு வாங்கிட்டார் எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்தாங்க இவரும் கொடுத்தாரு மொத்தம் அந்த பையனை குற்றவாளி கூட்டணி இறக்கி கொண்டு வந்து நிப்பாட்டி என்னை மன்னிச்சுக்க இந்த சமூகத்தின் சார்பில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் நீ குற்றவாளி கூண்டில் நிற்கக்கூடிய ஆள் இல்லை மன்னித்து அபராதமாக இந்த பணம் முழுவதையும் உனக்கு தருகிறேன் கொடுத்தார் பாருங்க இதுதான் தாயுமானவர் திட்டம் தந்தை இல்லாமல் தாய் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஆதரவற்ற இளைஞர்கள் ரெண்டு பேருமே இல்லாத ஐம்பதனாயிரம் ஆயிரம் பேரை ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் மாசம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்கள படிக்க வச்சு அதுக்கு மேல கல்லூரிகளில் வேலை வாய்ப்புகளில் அவர்களை சேர்த்து விடுகிற மாபெரும் திட்டத்தை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் தாயுமானவரை விட வேறு யார் இருக்க போகிறார்கள் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரூ என்று ஒரு ஒற்றை சுழியை இன்று வெளிப்படுத்தி உலகத் தமிழர்களின் உள்ளத்தை கவர்ந்தவர் நம் முதல்வர் இன்னுயிர் காக்கும் திட்டத்தை நமக்கு வழங்கியவர் நம் முதல்வர் ஆதிக்க அரசின் ஆணவ போக்கை முறியடிக்கின்றவர் நம் முதல்வர் தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டின் முதல்வரும் நம் உயிருக்கு மேல் என்று இந்த மன்றத்தில் மிகச்சிறந்த அற்புதமான கருத்துக்களை வழங்கிய தமிழறிஞர் என் முன்னவர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் வாழ்க அவருக்கு நீங்கள் கரவொலிகளை வழங்க வேண்டும்